ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் இருக்கிறார். ஒன்பது பன்னெண்டு கூடிய புதனும் இருக்கிறார். அவரை ஒன்பதிலிருந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் மிக பெரிய விசேஷம். மாதம் முழுவதும் புதன் இருப்பதினாலும் மிக்க பாக்கிய பாக்கியங்களும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். பதினேழாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது. ஆனால் ராசிநாதன் ஆரம்பத்திலே பதினொன்னிலே ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு பிறகு ஒன்பதாம் தேதி அன்று அவர் பன்னெண்டிலே நீசமடைகிறார். நீசமடைந்தாலும் பன்னெண்டும் ஒன்றும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. விரயங்கள், பயணங்கள், எடுக்கின்ற முயற்சிகள், தங்கு தடைகள், தாமதங்கள் என்று பலவிதமான விஷயங்களில் டக்கு என்று முடியக்கூடிய காரங்கள் வலித்து கொண்டே போகும். அவர் பன்னெண்டில் இருப்பதினாலும் உடன் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியான சூரியனுடன் சேர்க்கையும் சனியினுடைய பார்வையும் சேர்ந்து கிடைப்பதனால் சனி பார்வை தனியாக கிடைத்தால் அது யோகம். காரணம், சுக்கிரனுக்கு நட்பு, உங்களுடைய ராசிக்கு அவர் நாலு ஐந்து கூடியவர். உடன் சூரியனும் சேர்ந்து இருப்பதினால் பல வகையில் விரயங்களும் தங்கு தடைகளும் இருக்கும். ஆனால் ராசிக்கு குரு பகவான் பார்வை பதினெட்டாம் தேதி இருப்பதினாலும் ராசியில் செவ்வாய் புதன் இருப்பதினாலும் நன்மையே. ஆக ஒரு பக்கம் விரயங்களும் ஒரு பக்கம் சங்கடங்களும் இருக்கும். ஆனால் ராசியை குரு பகவான் பார்ப்பதினால் தெய்வ கடாட்சமும் அடிப்படை விஷயங்களான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கவர் அந்தஸ்து கௌரவம் உங்களுடைய பேருக்கு எந்த விதமான பங்கமும் இருக்காது. ஆனால் ஒரு பக்கம் ராசிநாதன் விரய விரயம் புகுந்து உள்ளதால் என்னதான் பரிவர்த்தனை என்றாலும் கடுமையான எந்த விஷயத்திலும் கடுமையாக ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு ஒருவர் உங்களுக்கு ரூபாய் தர வேண்டும். அவர் ஃபோன் பண்ணி உங்களை கூப்பிடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேராக சென்றால் நீங்கள் வருவதற்குள் அவர் ஒருவர் வேறு ஒரு வேலையாக அவர் சென்றிருப்பார். நீங்கள் ஃபோன் பண்ணாலும் அவர் எடுக்க மாட்டார். இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் மனம் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலையிலும் மாத ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் குருவினுடைய பார்வையால் எதையும் சமாளிக்கக்கூடிய தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக இருக்கும் என்பதே ஆறுதலான விஷயம் என்பதே துலாம் ராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலன்கள் அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் உங்கள் ராசியிலே இருக்கிறார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகிறார். அதனால் நிச்சயமாக ஒரு பக்கம் எவ்வளவுதான் ஒன்றாம் வீட்டின் மூலமாக சங்கடங்கள் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதினால் தனாதிபதியை தனக்காரகன் பார்ப்பதினால் பணம் பல வகையிலும் வரும். ஆனால் பணம் இருந்தால் இந்த காலத்தில் எந்த பிரச்சனையும் சமாளித்து விடலாம் என்கின்ற காரணத்தினாலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் பண வருவாய் மூலம் எதையும் சமாளித்து விடலாம். உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரியங்கள் உண்டாகும். சகல விதமான நன்மைகளும் வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், குறிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட வகையில் தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த அளவுக்கு பணம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த கோச்சார கிரகங்களுக்கு உண்டாகும். மாத கடைசியிலே அந்த செவ்வாய் இரண்டாம் வீட்டில் ஆட்சி பெறுவார். அப்பொழுது குரு ஒன்பதிலிருந்து பத்தில் அதிசாரமாகி அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கும் ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் கடைசியில் உங்களுடைய பொருளாதாரமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். கடன்கள் இருந்தாலும் இந்த காலத்தில் கடனை முற்றிலுமாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பது தெளிவு. இந்த ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஒன்பதிலிருந்து மூன்றாம் வீட்டை நேரடியாக பார்க்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் அதிசாரமாகி பத்திலே உச்சமடைகின்றார். அதனால் மூன்றாம் வீட்டு அதிபதி தனக்கு எட்டிலே மறைந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஸ்தான பலத்தோடு உச்சமாக இருக்கிறார். மாத கடைசியில் சகோதரக்காரன் செவ்வாயும் பார்க்கிறார் என்ற காரணத்தினால் மூன்றாம் வீடு வலிமையடைகிறது. சகோதர வகையில் சுபவீரியங்களாகும். சகோதரர்களுடைய முழு ஒற்றுமை கிடைக்கும். நண்பர்கள் வருகை உண்டாகும். பயணங்கள் உண்டாகும். அதன் மூலமாக லாபங்களும் வெற்றிகளும் உண்டாகும். விஐபிகள் தொடர்பு கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் உங்கள் தைரியத்தினாலும் வீரியத்தினாலும் கட்டாயம் சாதித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நாலாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். அந்த வீட்டுக்கு அவர் பன்னெண்டாவது பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஆகிறார். பன்னெண்டு கூடியவர் ஆகிறார். நாலாம் வீட்டையும் நாலாம் வீட்டு அதிபதியும் சனியையும் குரு பார்ப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் மாற்றம் உண்டாகும். காரணம், ராசிநாதன் பன்னெண்டிலே இருந்தாலும் நான்காம் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலே இருக்கிறார். நாலாம் வீட்டினுடைய சனியினுடைய பார்வையும் அவர் வாங்குகிறார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் சுபவீரியங்கள் உண்டு. இடமாற்றம், குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், வாகன சேர்க்கை, வாகனம் விற்பது, வாங்குவது, வசதி உள்ளவர்கள் புதிய வீடு வாசல் வாங்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் நிச்சயமாக உண்டு. அதற்காக கடனும் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த கடனை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவை. தாயார் வகையில் தாயாருக்கு ஒரு ஜாதக சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி சரியில்லை என்றால் தாயாருக்கு உடல்நலியும் வரும் உடல்நலியும் வரும். அதன் மூலமாக செலவு செய்வதற்கு வாய்ப்புகளும் உள்ளன. தாயாரின் உடல்நலத்திலும் சற்று வயதானவருடைய உடல்நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் தேவை என்பதும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் பதினாறாம் தேதி வரை நாலாம் வீட்டு அதிபதியை சனியை சூரியன் பார்ப்ப பார்க்கிறார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மாத பிற்பகுதியில் நாலாம் வீட்டையும் நாலாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் பார்வதால் பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக சீராகும். நாலாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் மாத பிற்பகுதியில் வரும் என்பதே உண்மையாகும். உடைய ராசிக்கு ஐந்து கூடிய சனி பகவான் அவர் ஆறிலே இருக்கிறார். ஐந்திலே ராகு இருக்கிறார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் மாத பிற்பகுதியில் ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு சனிக்கு குரு பகவான் பார்வை விழுவதினால் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வாழ்வில் வளமும் வசந்தங்களும் உண்டாகும். அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சி நோக்கி செல்வார்கள். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக ஐந்தாம் வீட்டு அதிபதியை குரு பகவான் பார்வை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஐந்தாம் வீடு என்பது போன ஜென்மத்தினுடைய புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த வீட்டு அதி அதிபதியை புண்ணிய புண்ணியக்காரகனும் பூர்வ புண்ணிய காரணம் முழு சுபரான குரு பகவான் பார்வை செய்வது என்பது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய விஷயம். இது ஜனன காலத்தில் இருந்தால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எடுத்த காரியங்கள் அத்தனையும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பாகும். ஆனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் பூரணமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் பெண்கள் கருவுறக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே ஐந்தாம் வீட்டு பலனும் உங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்திலும் ஆறில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். போட்டி, பொறாமை, வம்பு, எதிர்ப்பு எது இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது. மாத பிற்பகுதி குரு பார்வை வாங்குவதனால், சனிக்கு வாங்குவதனால் எவ்வளவு பெரிய சங்கடங்களாக இருந்தாலும் சமாளித்து விடலாம். உங்களுக்கு கடன் வந்தாலும் அத்தனை கடனும் சுபகடனாக இருக்கும். தொழிலதிபர்களுக்கு கடன் வரலாம். அந்த கடன் லாப கடனாகவும் சுபகடனாகவும் வெற்றி கடனாகவும் அமையும். உதாரணத்துக்கு ஒரு தொழிலுக்காக ஒரு பெரிய தொகை இருபது லட்ச ரூபாய் வாங்குவார் என்றால் அதன் இருபது லட்ச ரூபாய் வாங்கி அவர் முப்பது லட்ச ரூபாய் சம்பாதித்து இருபது பத்து லட்ச ரூபாய் லாபம் பார்ப்பார் என்பதே அதனுடைய அடிப்படை ரகசியமாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாயாகின்றார். அவர் மாதம் முழுக்க ஏழிலே இருந்து தான் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஒற்றுமை அந்யோன்யம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, விட்டு கொடுப்பது போன்ற சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அவருக்கு சரியான முறையில் கணவனோ மனைவியோ சரியான முறையில் வேலையில் என்றால் இந்த நேரத்தில் மாத பிற்பகுதியில் வேலைகள் உண்டாகும். தொழில் தொழில் செய்கின்றவர்கள் தொழில் வளர்ச்சி உண்டாகும். ஆக ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வார்கள். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞருக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சியும் கட்டாயம் கைகூடும் என்பதும் ஏழாம் வீட்டு பலனும் தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதனே ஆவார். அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலும் பிறகு அவர் விரயத்திலே பன்னெண்டிலே நீசம் அடைகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டை பற்றி கவலை இல்லை. எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய எந்த சங்கடமும் பெரிதாக உங்களை பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதன். அவர் ராசியிலே இரண்டாம் தேதியிலிருந்து இருக்கிறார். அவரை ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உண்டு. லட்சுமி கடாட்சமும் பொருளாதார முயற்சி முயற்சியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் ஏதோ ஒரு வகையில் கை கொடுக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய அளவிலே லாபங்களும் வெற்றிகளும் ஆதரவும் கட்டாயம் உண்டு. பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. ராசிக்கு பத்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மாத பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதியிலிருந்து குரு பத்திலே உச்சமடைவதனால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். தொழில் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி அடையும். பணியில் இருப்பவர்களுக்கும் பணி இடம் மாற்றமும் பண பண உயர்வும் அற்புதமாக இருக்கும். பலர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அவருடைய முயற்சிகளெல்லாம் பூரணமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பத்து பத்தாம் இடத்திற்கு அவர் ஆறு கூடியவர் என்பதால் அத்தனை பேரும் தொழிலதிபர்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். பத்தாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடியவர் என்பதால், ஆனால் அந்த கடன் சுப சுப கடன்களாகும், தொழில் வளர்ச்சி கடனாக அமையும். மாத பிற்பகுதியில் செவ்வாய் அவர் பார்ப்பதினால் பத்தாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மாத பிற்பகுதியில் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். ராசிக்கு பதினொன்று கூடிய சூரியன். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியிலே வந்து விடுகின்றார். பதினொன்றிலே இருக்கக்கூடிய கேது பகவான் எவ்வளவு சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் கடைசியில் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது வெற்றியைத்தான். எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் பூர்ணமாக கொடுப்பார் என்பதை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதன். அவர் உங்கள் ராசியிலேயே இருந்து குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகிறார். மா ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ராசிநாதனே பன்னெண்டிலே வருவதனால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுக்காகவும் உங்களுடைய சொந்த செலவுக்காகவும் பிள்ளைகள் செலவுகளுக்காக இருக்குமே தவிர, காரணம் ராசிநாதன் சுக்கிரன் பன்னெண்டிலே இருப்பதினால், இயற்கையில் சுபகிரகமான அவர் பன்னெண்டிலே இருப்பதினால் வீண் விரைய செலவுகள் வராது என்பது தெளிவாகும். ஆக மாத ஆரம்பத்திலும் சரி, மாத ப பதினாறாம் தேதிக்கு பிறகும் சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யோகமும் தொழில் யோகமும் தனலாபமும் பெரிய அளவில் கட்டாயம் கை கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.